Thank you. தங்கமாரி உதறி.
Okay. Next we'll go to Singapore.
Hello brother, your order ready.
Thank you, thank you.
நல்லா கொத்து விடுங்க.
Okay, okay. Hey, where is balance 5 ringgits?
5 ringgits? அது காந்தி கணக்கு செல்லம்.
What?
You know Gandhi?
Yes, I know.
His account deposit. Okay.
Hey, don't cheat. Give it.
அதானே 5 ரிங்கிட்டு கூட விடாத. இந்தா புடி, நல்லா கொட்டிக்கிட்டு வா.
Okay, thank you.
காசு விஷயத்துல மட்டும் எல்லாம் உஷாரா தான் இருக்கானு.
ஏய்,
எங்க போனாலும் வந்து நிக்கிறானுங்க. என்னண்ணே
அன்னைக்கு ஹோட்டல்ல என்கிட்ட அடி வாங்கினது நீ தானே?
அது என்ன இப்ப ஞாபகப்படுத்துறீங்க? அதை அப்பவே நான் மன்னிச்சிட்டேனே.
அண்ணன் கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்டா.
இது அடிக்காம சொல்லலாம்ல.
ஏய்
டேய் டேய் விடு. நீ டூரிஸ்ட் கைடா வேலை பார்க்கறியா?
ஆமா.
அந்த பொண்ணை நீ தான் கூப்பிட்டு வந்தியா?
ஆமா.
அவ நச்சுன்னு இருக்காடா, கூப்பிட்டா வருவாளா?
ஏய் என்னடா முழிக்கிற? அண்ணனுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா அதை உடனே சொந்தமாக்கிறது அவரோட பழக்கம். போய் பேசி அவளை கரெக்ட் பண்ணு.
அண்ணா அவங்க லவ்வர்ஸ்ண்ணே.
ஏய் இருக்கட்டும்டா, பணம் கொடுக்குறேன், போய் பேசி வழுக்கி கொண்டு.
அண்ணா நான் கைடு, மாமா இல்ல.
ஏய் நில்லுடா.
டேய் டேய் என்னடா ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணலாம் பார்த்தா ஒரேடியா சீன் போடுற. அவளை என்னால தூக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? போய் பேசுடா.
போயாயோ, அதுக்கு வேற ஆள் பாரியா.
ஏய் ஏன் கிட்டே வா. போய் தூக்குடா அவளை.
வேணாம், அவங்க நான் கூட்டு வந்த டூரிஸ்ட், அவங்கள ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
தூக்குடா.
வேணாம் வேணாம்.
Hey, my lover.
புடிடா, அவனை தூக்க போறாங்க. உன்னால சொல்றேன்.
ஏய், புடிடா, விடாதீங்கடா அவனை.
டேய் புடிடா அவனை.
ஏய் சீக்கிரம் வாடி.
Where are you taking me?
Lover வருவா, வாடி.
Hey, stupid, stop. புடிடா அவனை.
ஏய் விடாதீங்க, தூக்குடா அவனை.
ஏய் அவனை உனக்கு கந்தலாக்கிறவன, வாடி.
Hey, guide.
உன் லவர் வந்துட்டு தான் இருக்கான், கார்ல ஏறு சீக்கிரம்.
Stupid guide. She's my lover.
Lover தான்டா, அவங்க கிட்ட நீ மாட்டின காலி. உங்களை எஸ்கேப் பண்ணி விடுறேன், கார்ல ஏறுடா.
ஏய் புடிடா அவனை.
ஏய் விடாத விடாத.
ஏய் ஏய் கார புடிடா, புடிடா, விடாதீங்கடா.
ஒரு பொடி பையன் எனக்கே ஆட்டம் காட்டிட்டான். டேய் அவன் எங்க இருந்தாலும் தேடி தூக்குங்கடா.
சரிண்ணா
வாங்கடா.
அந்த டோட்டல் கொஞ்சம் சரி பாரு.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா பெட்டியும் தனித்தனியாக அடிக்கிட்டேன் சார்.
அடிக்கிட்டியா? அப்புறம் ஹோட்டல் மிடாஸ்க்கு சரக்கு பண்ணோம், அங்கே நீ போய் டெலிவரி பண்ணிட்டு வந்துரு, சரியா?
ஏப்பா ஏன் நிற்கிற?
ஒன்றும் இல்லை சார், ஊரில் எங்கள் அக்கா சரியாக சீர் கொண்டு வரலன்ட்டு அவங்க மாமியார் வீட்டில் டார்ச்சர் பண்ணுறாங்களாம். +1 படிக்கிற என் தங்கச்சி வேறு கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்கணுன்றா. இந்த வேலைக்கு வரும்போது ஏஜென்ட் 8 மணி நேரம் தான் சார் சொன்னார். ஆனால் இங்கே தூங்குறதுக்கு கூட நேரம் இல்லாமல் உழைக்கிறோம் சார். அதனால சம்பளத்தை கொஞ்சம் ஏற்றி கொடுத்தீங்கன்னா.
சம்பளத்தை ஏற்றி கொடுக்கணுமா? Manager, manager.
சொல்லுங்க சார்.
சாரு 8 மணி நேரம் வேலை, சம்பள உயர்வுன்னு ரூல்ஸ் எல்லாம் பேசுகிறாரு. அதனால இவரை செட்டில் பண்ணி அனுப்புங்க.
சார் சார் நான் அப்படி கேட்கல சார். சம்பளத்தை கொஞ்சம் உயர்த்தி கொடுத்தீங்கன்னா ஊரில் கஷ்டப்படுற என் குடும்பத்துக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குன்னு தான் சார் கேட்டேன்.
உன்னோட குடும்பம் கஷ்டப்படுறாங்கன்னா அது உன்னோட தலையெழுத்து, அதுக்காக நான் அள்ளி கொடுத்துட முடியுமா?
சார் சார் கோச்சிக்காதீங்க சார், ஏதோ குடும்ப சூழ்நிலைக்காக கேட்டேன். சம்பளம் ஏற்றி கொடுக்கலாம் கூட பரவாயில்ல சார், என்னை வேலையை விட்டு மட்டும் துரத்திடாதீங்க சார். சார் ப்ளீஸ் சார், தயவு பண்ணுங்க சார் ப்ளீஸ் sir.
ஏய் ஏய், என்ன பண்ற என்ன பண்ற நீ?
Sir sir sir
எந்திரி எந்திரி. இந்த புத்தி முதல்ல இருந்திருக்கணும். முதல் தடவைங்கிறதுனால உன்னை மன்னிச்சு விடுறேன். இனிமேல் இப்படி கேட்ட போய் சரக்கு டெலிவரி பண்ணு.
இல்லை சார், இனிமேல் கேட்க மாட்டேன். Thank you sir.
டேய் குமரேசா, இன்னும் முதலாளி திட்டினதே நினைச்சிட்டு இருக்கியாடா? விட்றா, அந்த ஆளை பத்தி தான் உனக்கு தெரியும்ல. முதல்ல இருக்கிற வேலையை காப்பாத்திக்கோ. போய் சரக்கு இறக்கிட்டு வா, நான் இங்கேயே இருக்கேன்.
ம். டேய் திலக்.
ஆ என்னடா?
ஏய் திலக்கே அவளை செய்கிற ஹோட்டல்டா. இந்த பேர் தானே அன்னைக்கு அவ சொன்னா?
ஆமா.
கொஞ்சம் இருடா, அவளை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
டே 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 நில்றா.
வர வர இருடா.
ஷோ.
வணக்கம் சார். இங்கே இலக்கியான ஒருத்தவங்க ஒர்க் பண்ணுறாங்களே, இருக்காங்களா சார்?
நீ யாரு?
நான் Tesco department store staff sir. சரக்கு எடுத்து வந்திருக்கேன். இலக்கியம் என் கடைக்கு வரும்போது பழக்கம், அதான் சும்மா பார்த்துட்டு போகலான்னு.
என்ன லவ்ஸா?
சார் சார் ப்ளீஸ் கொச்சப்படுத்தாதீங்க, ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் சார்.
ஏய், சரக்கு டெலிவரி பண்ண வந்தா வந்த வேலையை பாரு. எவ கடைப்பான்னு அலையாத, போய் சரக்கு இருக்கு போ.
Sorry sir.
அன்னைக்கு ரெஸ்டாரண்ட்லயே அவ இங்க என்ன கண்டிஷன்ல இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுல. இது உனக்கு தேவையா? அந்த ஆள் சொன்ன மாதிரி வந்த வேலையை மட்டும் கவனி. ம்.
Thanks.
Hey Kumaresan.
Hey,
என்ன இங்க வந்துட்டு போற?
சரக்கு டெலிவரி பண்ண வந்தேன்.
அப்படியா? ஆனா நான் இங்க தான் வேலை செய்யறேன்னு அன்னைக்கே சொன்னனே, ஞாபகம் இல்லையா?
ஞாபகம் இருந்தால்தான் உன்னை பற்றி கேட்டு உன் மேனேஜர் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டேன்.
மேனேஜர் கிட்ட கேட்டியா?
ஆமாம்.
ஐயோ, அந்த ஆளுக்கு எங்களெல்லாம் பார்த்தாலே பிடிக்காது. எல்லார்கிட்டயும் கோவமா தான் நடந்துப்பாரு. நீ ஏன் அவர்கிட்ட போய் கேட்ட?
உன் மேனேஜர் இவ்வளோ மோசமாக இருப்பாருன்னு நினைக்கலையே. அம்மா, எப்படி நீ அவரை சமாளிக்கிற?
என்ன பண்றது, வேலைனா கஷ்டத்தை தாங்கி தானே ஆகணும்.
வா இலக்கியா.
ஹாய் அண்ணா.
பாப்பா, குமரேசன் தானே உன் பேரு?
ஹலோண்ணே.
வா பாசே, உட்கார் பாசே.
முருகன்.
ம்.
தண்டபாணி என்ன சீஃப் குக்?
இலக்கியாக்களை பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டா போல இருக்கு.
ஆமாண்ணே.
பாசே, உன்னை பத்தியும் இலக்கியா எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டா.
ஓஹோ,
இப்போ நாம எல்லாரும் ஒரே ஜாதி.
அப்புறம் என்னைய பத்தி முக்கியமான விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறேன்னு. நான் ஹோட்டல்ல சீப்பு குக்கு மட்டும் கிடையாது, எங்க பரம்பரை
வேண்டாண்ணே, பாவுண்ணே, வந்தது விரட்டிடாதீங்கண்ணே. அன்னைக்கு இலக்கியா ஸ்வீட் சாப்பிடாம போனதுக்கு தான் இன்னைக்கு இந்த ட்ரீட்டே. அதனால நீங்க
டேய், அந்த மேனேஜர் டைனோசர் இங்க வரான்டா. நம்மள பார்த்தா ஓடு ஓடு ஓடு. டேய், அந்த படுவாய் பைய நம்ம எங்க இருந்தாலும் வந்து தொலைச்சிரானே. எப்படி மோப்பம் பிடிச்சி வரானோ. எங்க அந்த டைனோசரை ஆளை காணா?
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஹோட்டல்ல லீவ் போட்டு வந்து ஊரியா சுத்திக்கிட்டு இருக்க.
அட படுபாவி பயலே, மறைஞ்சிருந்தா கூட தேடி வந்து புடிச்சு திட்டிட்டு போறானே.
அண்ணே.
டேய், என்னைய விட்டுவிட்டு எங்கடா போனீங்க?
அதை விடுங்கண்ணே, மேனேஜர் என்ன சுப்பிரபாதம் பாடிட்டு போறாரு போல இருக்கு.
அது இல்லடா, 1000 பேத்துக்கு தோசை சுடணும்னு ஆர்டர் சொல்லிட்டு போறாரு.
அவர் சுட்டுட்டு தான் போறாரு போல இருக்கே.
ஏய் ப்ரோ, அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஓனர் எப்போ வர சொன்னா?
3 நாள் கழிச்சுண்ணே.
தங்க மாதிரி உதாரி புட்டுக்குன்னு.
அப்புறம்
செம்ம comedy அது.
இது வேற அப்பப்போ வந்து
டூரிஸ்ட் கைடு தானே?
ஆமாண்ணே.
ஏய்,
இவங்க வேறயா?
ஏய்
சரிப்பா, உடம்பு பார்த்துக்கோங்க, நான் அப்புறம் பேசுகிறேன். டேய் அறிவு கேட்டவனே.
ஏய் நில்றா.
சந்திரா எதுக்கு துரத்துறாங்க?
ஏய் நில்றா, எங்க போனாலும் விட மாட்டோம். ஏய் ஏய் நில்றா. ஏய் மாட்டினா அவ்வளவுதான், நில்றா. ஏய்
எங்கண்ணா போனா?
எங்கடா போனா? புடிச்சு சந்திரனா கிட்ட தூக்கிட்டு போலான்னு பார்த்தா எஸ்கேப் ஆயிட்டானே. அடுத்த முறை மாட்டுட்டான் அவன்.
மாட்டானே, எங்க போயிட போறான்?
ஏ பிரதர், எதுக்கு நீ அவங்கள பார்த்து ஒளிஞ்ச?
ஏ ஒளிஞ்சது நீ. நான் உன்னை துரத்துற பார்த்து பதறி போய் ஓடி வரேன்.
ஓஹோ, this is game. They are my friends actually.
ஏய் நிறுத்துறா, பெரிய வெள்ளக்கார துரை, இங்கிலீஷ்லயே தான் அளப்பாரு. முஞ்ச பார்த்தாலே தெரில நம்ம ஊருக்கு அம்மாங்கையில ஓனா பிடிச்ச பையனு.
ஓ ஹோ, ஓகே ஓகே ஓகே. அப்போ நம்ம ஊர்ல எரும மாடு மேய்ச்ச பாட்டியா நீ?
Nice meeting you brother, nice meeting you. ஏய், என்ன முறைக்கிற? அதான் ஃப்ரெண்ட்ஸ் ஐட்டம்ல. Come on. பாத்தியா பிரதர், இந்த ஏரியாவே சும்மா கலகல கலகன்னு இருக்கு. நம்ம ஊர்ல அந்த மாதிரி பார்க்க முடியுமா? சும்மா ஜெகஜோதியா இருக்கு பாரு.
ஆமா ஆமா, கலர்ஃபுல்லா இருக்கு.
பிரதர், ரெண்டாயிரம் சாத்தே.
Yeah, I am satay.
Thank you brother.
Good taste.
இந்தா பிரதர், சாப்பிடு.
ஐயோ, இதுவா? வேணாம் வேணாம்.
நம்ம ஊர்ல இதெல்லாம் கிடைக்காது. வேகவே வைக்காம உப்பு காரத்தை தடையை குத்துறான் பாரு.
ஐயா, எனக்கு வேணாம்ப்பா.
அதுக்கே மூஞ்சி சொல்லிக்கிற? ஆமா, எந்த ஊர் நீ?
திருச்சி.
அட மலைக்கோட்டை. அதான் ரவுடிங் கிட்ட நான் காட்டி கொடுக்காம மலை மாதிரி வசந்து நிக்கிற.
அது சரி, அவங்க ஏன் உன்னை துரத்துனாங்க?
<laughs> Vengeance brother. ஒரு பொண்ணை நான் அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தினேன், அதுக்கு பெருசா கிஃப்ட் கொடுக்கணும்னு தேடுறானுங்க. மாட்டுவேனா நானு?
<laughs> அப்படியா? சரி, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஏய், என்ன பாதியிலே காண்டிட்டு கிளம்புற? புது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இதான் மரியாதையா? நானே புது ஃப்ரெண்டு கிடைச்சேன்னு எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்.
அதுக்கு
<laughs> அதுக்கு
நைஸ்.
Good good.
ஆமா பிரதர், 4 நாளா 2 ஈரான் புதனை கூட வச்சுட்டு மாற அடிச்சிட்டு இருக்கேன். அதுங்க பேசுறது எனக்கு புரியல, நான் பேசுறது அதுங்களுக்கு புரியல. நான் ஒரு இடத்த காமிச்சிட்டு போலாமான்னு கேட்டா, நான் ஏதோ சாப்பிட்றதுக்கு தான் புது ஐட்டம் சொல்றேன்னு நினச்சி அதையும் வாங்கிட்டு வந்துங்க. இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு போற இடம்லாம் கேஸா திறந்து கொடுத்துங்க. தோ தோ தோ, இப்போ கூட இப்போ கூட கேட்டுச்சா?
ஐயோ, கப்பே அடிக்குது.
பஸ்ஸே, நீ காருக்கு பெட்ரோலே போட வேணாம். அவங்கள கார்ல ஏத்துனா போதும், அவங்க விடுற கேஸ்லயே கார் பறக்கும் இல்ல?
ஆமா ஆமா, அத டூரிஸ்ட் ஃப்ரீயா சப்ளை பண்றாங்கல்ல.
ஹலோ கோயம்புத்தூர், என்கிட்டயே உன் குசும்பா?
பஸ்
மதி,
பஸ் லைன்ல இருக்கியா?
ஊருக்கே தண்ணி காட்டுறவன் நான், நீ எனக்கே தண்ணி காட்டுறியாடா? அன்னைக்கு என்னவோ நான் உன் தங்கச்சியவே கேட்ட மாதிரி அந்த டூரிஸ்ட் கேர்ள அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நீ காப்பாத்துன. இப்ப என்கிட்ட இருந்து யாரா உன்னை காப்பாத்த போறாங்க? ஏற்கனவே வாங்கின அடி பத்தல, பத்தல.
அடிக்காதீங்க சார். ஐயோ வலிக்குது சார்.
இந்திரா, நீ இருக்கிறது எந்த ஏரியாடா? எந்த ஏரியாலன்னு கேட்டேன்.
Little India.
இனிமே நீ அந்த ஏரியால இருக்கணும்னா ஒழுங்கா கணக்க டேலி பண்ண. புரியல? பொண்ணுக்கு பதில் பொண்ணு. அன்னைக்கு அந்த டூரிஸ்டுகள் எனக்கு கிடைக்க விடாம பண்ணதுக்கு அதே மாதிரி ஒரு சூப்பரான பார்ட்டியை ரெடி பண்ற. என்ன? இல்ல
இல்ல இல்ல பண்ற.
டேய், அந்த போனை குடுறா. இந்தா, இதுல என்னோட நம்பர் இருக்கு. பார்ட்டியை ரெடி பண்ணிட்டு கூடிய சீக்கிரம் என்ன நீ கூப்பிடுற. என்ன? இந்தா. ஆனா உனக்கு 3 நாள் தான் டைம். டேய் மார்ட்டின், உன ஒரு போட்டோ எடுறா.
ஆ, தோத்துறேண்ணா.
அண்ணா மொட்டண்ணா, ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. ஏய் அழகா வா வா, போட்டோ எடுத்துக்கலாம் வா. மொட்டண்ணா நீங்களும் வாண்ணா, செல்ஃபி எடுத்துக்கலாம் வா மொட்டண்ணா.
டேய் என்னடா
ஃபேஸ்புக்கில் போடலாண்ணா, குரூப் போட்டோ.
ஃபேஸ்புக்லயா?
ஆமா. ஐயோ அம்மா, பப்ளிசிட்டி வேணான்றாரு.
டேய், எவன் அந்த முட்டாள எல்லாம் வேலைக்கு சேர்த்தது? டேய், நீ போட்டோ எடுறா.
ஒழுங்கா இல்லடா. ஆ ஓகேண்ணா.
இங்க பார், சொன்னதை செய்வேன்ற நம்பிக்கையில உன்னை விடுறேன். ஆனா தப்பிக்க நினைச்ச தொலைச்சிரு. டேய் வாங்கடா.
நீ சொல்றத பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு மதி. இவ்வளவு பெரிய பிரச்சனை வச்சுக்கிட்டு இனிமே நீ எப்படி நிம்மதியா இருப்ப? பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துறேன்.
இல்லை இலக்கியா, அது சந்திரா கண்ட்ரோல் இருக்க ஏரியா. போலீஸுக்கு போனாலும் பிரயோஜனம் இருக்காது. அதுவும் இல்லாமல் போலீஸ் கேஸ்னு பிரச்சனை பெருசானா முதல்ல என் முதலாளி என்னை வேலையை விட்டு துரத்திடுவார். அதுக்காக தான் நான் இருக்கிறது லிட்டில் இந்தியான்னு ஏரியாவை மாற்றி சொல்லியிருக்கேன். அவன் ஆளுங்க போய் தேடினாலும் அங்கே தான் போய் தேடுவானுங்க.
ஏய் இங்கே வா.
என்னண்ணே?
இந்த பையனை எங்கேயாவது பார்த்துருக்கியா?
பார்த்தது இல்லைண்ணே.
வாங்கடா.
No, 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 we didn't see.
Sorry, I don't know, I don't know.
எங்களுக்கு தெரியாதுங்களே.
தெரியலையே என்ன?
நோ.
அப்போ அந்த பையன் புத்திசாலித்தனமா நம்மளை ஏமாத்திட்டான்.
ஆமாண்ணே, அவன் சொன்ன லிட்டில் இந்தியா ஃபுல்லா கேட்டு பார்த்துட்டோம். யாருக்குமே அவனை பத்தி தெரிய மாட்டேங்குதுண்ணே.
சின்ன பையன் நினைச்சேன், விவரமா தான் இருக்கான். உலகம் சின்னதுடா, மறுபடியும் மாட்டாமலே போயிருவான். சரி வந்துடு.
சரிண்ணே, வச்சிடுறேன்.
இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை பத்தி அந்த பையன் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. டேய் மதி, நில்றா.
ஆ சொல்லுங்க.
சந்திராக்கு உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு இவர் சொல்றாரு, அது உண்மையா?
சந்திராவா? யாருண்ணா சந்திரா?
சமாளிக்காதப்பா, நீ அடி வாங்கினதை நான் தான் பார்த்தனே. அப்ப நான் அங்கே தான் இருந்தேன்.
<laughs> என்னண்ணா என்னண்ணா சொல்றாரு இவரு?
இப்ப சொல்லு, உண்மையா இல்லையா?
உண்மைதானே, ஆனா பிரச்சனை காரணம்னா.
டேய், காரணம்லாம் எனக்கு தேவையில்லை. சந்திராவோட ஒரு பிரச்சனைனா அது ஒன்ன தொட்டு என்ன வந்து சேரும். அப்படி ஏதாவது நடக்கிறதுக்கு முன்னாடி வேலையை விட்டு கிளம்பு.
ப்ளீஸ்ண்ணே.
டேய் போடா.
அண்ணா மன்னிச்சிருங்கண்ணே.
போடாங்கிறல்ல, போடான்னா.
வேணாண்ணா, அண்ணா அண்ணா மன்னிச்சிருங்கண்ணா, அண்ணா ப்ளீஸ்.
நீ இருக்கங்கிற தைரியத்தில் தான் மதி நான் இங்கே நிம்மதியாக இருக்கேன். உன் அண்ணன் தான் நான் ரெண்டாவது கல்யாணம் செஞ்சுக்கிட்டது பிடிக்காம வீட்டை விட்டு ஓடி போய் நம்மளை தவிக்க விட்டுட்டான். நீயாவது பொறுப்பாக இருந்து நம்ம குடும்பத்தை காப்பாத்துப்பா.
நீ எங்க கூட பிறக்கலன்னாலும் எங்க ரெண்டு பேருக்கும் நீ தானே அண்ணன். நீ எங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பேன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குண்ணே.
என்னப்பா சொல்ற நீ? இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இவ்வளோ சாவகாசமா சொல்ற? ஆமாப்பா, நீ எங்க இருக்க?
டே மார்ட்டின்.
அண்ணா,
ஸ்டார் பப்ல இருந்து ஒரு வாரமா சரியா மாமூல் வரலன்னு கேள்விப்பட்டேன். முதல்ல அது என்னன்னு பாரு.
சரிண்ணா.
டே மார்ட்டின், வண்டி நிறுத்துடா. எதிர்பார்க்கல, நான் கூட இந்த இடத்துல நீ கிடைப்பேன்னு எதிர்பார்க்கல. பொய் அட்ரஸ் கொடுத்தா தப்பிச்சிடுவியாடா? எங்கடா நான் கேட்டது? கணக்கு ஏன்டா செட்டில் பண்ணல?
நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்னை இப்படி டார்ச்சர் பண்ற? என் பாதுகாப்புல அந்த டூரிஸ்டுக்கு நான் தான் என் பாதுகாப்பு. அதனால தான் அன்னைக்கு அந்த பொண்ணை உன்கிட்ட இருந்து காப்பாத்தினேன். அதுக்காக நீ வேற பொண்ணை கொண்டு வானா நான் என்ன மாமா பையலா? உன்னால இப்ப என் வேலை போயிடுச்சியா? இனிமே என் குடும்பத்தை நீ காப்பாத்துவியா? என் தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் பண்ணும், இப்படி ஏகப்பட்ட பொறுப்பு என் தலையில இருக்கு. இதெல்லாம் எதுவுமே புரிஞ்சுக்காம ஒரு அப்பா கிட்ட வந்து உன் பவரை காட்டுறியே, நீ எல்லாம் என்னையா தாதா?
மேல கை வைக்காம பேசினா என் மேலே துப்புறியாடா? அவ்வளவு தைரியமாடா? அவ்வளவு தைரியமா உனக்கு? துப்புறியாடா? துப்புறியா?
இதான் தித்திவன் சலேக்கு. அவன் இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பான்.
சந்திரன முகத்தையா துப்புற? தைரியம்டா உனக்கு.
அங்கங்கே இருப்பானா?
செத்தடா நீ.
பஸ் அங்க பாரு.
ஐயோ மதி, அண்ணா அடிக்காதீங்க, அண்ணா அடிக்காதீங்க, அண்ணா அடிக்காதீங்க, ப்ளீஸ் அண்ணா, அடிக்காதீங்க ப்ளீஸ், நான் செத்து அடிக்காதீங்க ப்ளீஸ்.
சார் விட்டுருங்க சார்.
அண்ணா அடிக்காதீங்க மதி,
Please sir. மதி, மதி செத்து போறான் சார்.
மதி
சார், உங்க பிரச்சனை எல்லாமே எங்களுக்கு தெரியும் சார். அவனை மன்னிச்சிருங்க சார். நாங்க அவனோட ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். அவன் ரொம்ப நல்லவன் சார். அடிக்க வேணாம்னு சொல்லுங்க சார், ப்ளீஸ் சார்.
டேய், தண்ணியில தூக்கி போடுங்கடா.
Sir sir please sir, sir அவனை ஒன்றும் பண்ணிடாதீங்க சார், ப்ளீஸ் சார், விட்டு சொல்லுங்க சார்.
சார், ஊர்ல அவரை நம்பி ஒரு குடும்பமே இருக்கு சார். ப்ளீஸ் சார், விட்டுற சொல்லுங்க சார்.
ப்ளீஸ் விட்டுருங்க.
தூக்கி வீசுங்கடா.
டேய்,
தூக்கி போடுறா.
எழுந்துரு. உன் பேர் என்ன?
இலக்கியா சார்.
உனக்காக நான் உன்னை விடுறேன், உனக்காக. ஆ? டேய். ம்.
உழைச்சிட்டான்டா.
மதி மதி எந்திரி மதி மதி மதி
மதி மதி மதி ஏய் மதி மதி எந்திரி மதி.
மதி
ஏய் என்னடா
பொண்ணு சூப்பர்ண்ணே.
ஏய்
அந்த பையனை நீங்கள் உயிரோட விட சொல்லும் போதே உங்கள் கணக்கை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நடத்துங்க நடத்துங்க, என்ஜாய்.
இறங்கு பஸ்ஸு, நம்ம இடம் வந்துருச்சு. பார்த்து இறங்கு பஸ்ஸு, பார்த்து பார்த்து ஜாக்கிரதை பஸ்ஸு.
ஏன் பாஸு மதியம் உன் ரூம்ல வச்சுக்கிறியே, உன் முதலாளி பார்த்துட்டா பிரச்சனை ஆயிடாது?
அப்படிங்கிறியா? அப்போ பேசாம 3000 கூட்டு போறியா?
என்ன பாஸு, நாங்களே ஹோட்டலில் தான் தங்கியிருக்கோம்.
ஆமா குமரேசன்.
தெரியுது இல்லை, கவலைப்படாதீங்க. என் முதலாளி என் ரூமுக்குலாம் வரமாட்டார், நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கிளம்புங்க. உட்கார் பஸ்ஸு,
ஆமாம் பிரதர், thanks brother.
நான் ஏதாச்சும் சாப்பிட வாங்கிட்டு வரேன். ம், தேங்க்ஸா? விடு பஸ்ஸு, இங்கே எல்லாரும் வயிற்று பொழப்புக்காக வந்திருக்கோம். ஊரில் எல்லாருக்குமே சும இருக்குது, நம்ம எல்லாருமே சேர்ந்து சுமப்போம். இதுக்கு போய் thanks சொல்லிக்கிட்டு.